வாசியுங்களேன். ஏசாயா 54:10.
மலைகள் விலகினாலும்
மலைகள் விலகினாலும்
பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும்
பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும்
என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
உன்மேல் மனது உருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இப்போது எல்லாரும் நம்முடைய ஆவிக்குரிய கண்களினாலே ஆண்டவரை நோக்கி பாருங்களேன். ஆண்டவர் மனது உருகுகிற தேவன். அல்லேலூயா. நம் பாடுகளுக்குள்ளே நெருக்கங்களுக்குள்ளே கடந்து போகும்போது நமக்காக மனது உருகுகிற தேவன். ஒரு அருமையான பாடலை பிள்ளைகள் பாடுவார்கள். மனதுருகும் தெய்வமே ஏசையா,
ஏசையா உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன்.
மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உம் இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும்.
அல்லேலூயா. காலை தோறும் தேவனுடைய இரக்கங்கள் புதிதாகவே காணப்படும். ஆண்டவரே, நான் காலைதோறும் கர்த்தருடைய பாதத்திலே வந்து காத்திருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிற பிள்ளைகளாகிய நீங்கள் பாக்கியவான்கள். அன்றாடம் அதிகாலையில எழுந்து ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்க உன்னை அன்பாய் கேட்கிறேன். நம்முடைய சபையில ஒரு சகோதரி இருந்தால் அவர் வீடை மாற்றி தூரமாய் போய்விட்டாள். மங்கை என்று பெயர். அந்த மங்கை சொல்லுவாள், என்னுடைய ஜெப நேரம் விடியற்காலை 2 மணி முதல் 3 மணி வரை என்று சொல்லுவாள். ஆச்சரியமா இருக்கும். சரியாய் 2 மணிக்கு நான் எப்படியோ எழும்பி விடுவேன், 3 மணி வரைக்கும் ஆண்டவரோடு கூட உறவாடுவேன்னு சொல்லுவார். அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில அநேக பாடுகள் நெருக்கங்கள் இருந்தது. எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்தார். நீங்கள் ஒருவேளை அவ்வளவு சீக்கிரமாய் முடியாவிட்டாலும் அதிகாலையிலே ஆண்டவரை தேட உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தால் திரளான ஜனங்களை ஆண்டவர் கண்டாராம். திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனது உருகி, வாசியுங்கள்.
இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களின் வியாதியஸ்தர்களாயிருந்தவர்களை சுஸ்தமாக்கினார்.
அவர்கள் மேல் மனது உருகி அதில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினாராம். அல்லேலூயா. அன்பு பிள்ளைகளே, இது இந்த விடியற்காலை செய்தியா என்று நீங்கள் கேட்கலாம். அன்றாடம் நான் ஒரு சொட்டு கண்ணீராவது வடிக்கிறது நம்முடைய சபையில் இருக்கிற வியாதியஸ்தர்களான பிள்ளைகளுக்காக. அல்லேலூயா. அருமை பிள்ளைகள் சிலர் வியாதியஸ்தர்களாகவே இருக்கிறார்கள். அவர்களுக்காக அன்றாடம் கண்ணீர் வடிக்கிறதற்கு ஒரு கிருபையை, பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நீங்களும் கூட ஆண்டவருடைய பாதத்திலே கண்ணீர் வடிப்பீர்களானால் அவருடைய வியாதியை சொஸ்தமாக்கி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவர்கள் மேல் மனது உருகுகிறதற்கு ஆண்டவரிடத்துல நாம் கேட்டுக்கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். மார்க் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்லுகிறது, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல பிள்ளைகள் ஜனங்கள் காணப்பட்டார்களாம். ஒரு ஆட்டு மந்தைக்கு மேய்ப்பனே இல்லை என்றால் அவன் என்ன பாடுபடுவான்? அந்த ஆடுகள் என்ன பாடுபடும்? அன்பு பிள்ளைகளை வாசியுங்கள். மார்க்.
இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களைக் கண்டு
இயேசு கரையில வந்து அநேக ஜனங்களை கண்டு
அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போலிருந்தபடியால்
அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல் இருந்தபடியால்,
அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்கத் தொடங்கினார்.
என் அன்பு பிள்ளைகளே, அவர்கள் மேல் மனது உருகி அவர்களுக்கு உபதேசம் பண்ணினாராம். நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய பிள்ளைகளை நாம் சரியாய் மேய்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும்போது நாம் உடைந்து போகிறோம், மனது நொறுங்கி போகிறது. நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றாய் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்தால் நாம் எவ்வளவாய் மகிழ்ச்சி அடைவோம். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த கிருபையை நம்முடைய மந்தைக்கு, நம்முடைய சபைக்கும் கூட ஆண்டவர் தரும்படியாக அன்றாடம் ஜெபித்துக் கொள்ள அன்பாய் கேட்கிறேன். லூக்கா 10:33 சொல்லுகிறது, நல்ல சமாரியன் என்ற ஒரு மனுஷனை குறித்து வழியிலே அடிபட்டு நொறுக்கப்பட்டு கிடக்கிறான் ஒரு மனுஷன். அவனை எல்லாரும் விட்டு போகிறார்கள். ஆனால் நல்ல சமாரியன் என்று ஒருவன், சமாரியன் ஒருவன் வருகிறான். அவனை தூக்கி அவனுடைய இரத்தத்தை துடைத்து அவனை காயங்களை கட்டி அவனை தன்னுடைய சுய வாகனத்தில் ஏற்றி சத்திரத்திலே கொண்டு சேர்த்து சத்திர காரணத்திலே காசை ஒப்படைத்து நீ இவனை பார்த்துக்கொள், திரும்ப வரும்போது ஏதாவது எக்ஸ்ட்ரா செலவாயிருந்தால் கூட தருகிறேன் என்று சொன்னான் என்று வேதம் சொல்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, எத்தனை நல்ல மனுஷன் அவன். அங்கே ஆசாரியன் போனார், கண்டுகொள்ளவில்லை. லேவியன் போனால் கண்டுகொள்ளவில்லை. இவர்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டியிருக்கிறது என்று ஓடி போனார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறது என்ன? நொந்து போன நொறுங்கி போன அருமை பிள்ளைகளை நீங்கள் பராமரிப்பதும் அவர்களுக்கு பலன் கொடுப்பதும் தான். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னே என்னுடைய சகோதரன் வந்து எங்கள் அப்பாவிடத்துல, எங்கள் பெரிய அண்ணா, இப்போ அவருக்கு 88 வயது, அவர் வந்து அப்பாவிடத்துல அழுகிறார். அப்பா, நான் கிறிஸ்துமஸுக்கு ஆராதனைக்கு போக முடியலப்பா. ஏன்பா கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு நீ போகல என்று கேட்டார். நான் எல்லாம் கேட்டுக்கொண்டே நிற்கிறோம். அங்கே நான் போகிற வழியில ஒரு மனுஷன் காயப்பட்டு கிடந்தான். அவனை தூக்கி ஹாஸ்பிட்டலை கொண்டு சேர்த்தால் அவன் என்னை விட மாட்டேன் என்கிறான். என்னை விட்டு போய்விடாதீங்க, என்னை விட்டு போய்விடாதீங்கன்னு சொல்லி என் கையை பிடித்து கொண்டான். நான் அவனோடு கூட இருந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் முடிந்த பிறகு நான் புறப்பட்டால் சபை ஆராதனை முடிந்து போயிட்டு என்று சொன்னார். அப்பொழுது என்னுடைய தகப்பனார் இதே சம்பவத்தை, நல்ல சமாரியன் கதையை தான் அவருக்கு சொல்லி அவரை ஆறுதல் படுத்தினார். ஆராதனைக்கு வர முடியாத தடைகள் வரும்போது நம்முடைய பிள்ளைகள் யாரும் அதை குறித்து கவலைப்படுகிறதாய் தெரிகிறதில்லை. ஆராதனை அலட்சியம் பண்ணுகிற பிள்ளைகள் நம்முடைய சபையில அநேகர் உண்டு. ஆராதனை ஒருவர் கூட அலட்சியம் பண்ணக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில வந்து நான் காத்திருப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து
கழுகு போல் பலனடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவார். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலனடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவார்.
புது பலன் அடைந்துவாய்.
புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய்.
என் அன்பு பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் புது பலனை தருகிறதற்கு அதிகாலையிலே ஆண்டோடைய பாதத்திலே காத்து கிடப்பேன்னு சொல்லுவர்கள் உங்கள் கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பாதத்திலே காத்து கிடப்பேன். அநேகராலே கையை தூக்க முடியவில்லை என்றால் தூக்கம் அவர்களை வாட்டுகிறது. தூங்கி எழும்பின உடனே ஐயோ வீட்டு வேலைகள் அநேகம் இருக்கிறது என்று ஓடுகிறார்கள். அப்படி அல்ல என் அன்பு பிள்ளைகளே, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைகிறார்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்க கற்றுக்கொள்வோம். நியாயாதிபதிகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்களிலே வேதம் சொல்லுகிறது, அந்நிய தெய்வங்களை நாடுகளுடைய நிலை என்ன? வாசியுங்கள்.
அப்படி இருந்தும் நீங்கள் என்னை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தீர்கள்.
அந்நிய தேவர்களை சேவித்தீர்கள்.
ஆகையால் இனி உங்களை இரட்சியேன்.
வாசிமா.
நீங்கள் போய் உங்களுக்காக தெரிந்து கொண்ட தேவர்களை நோக்கி முறையிடுங்கள், அவைகள் உங்கள் ஆபத்தின் காலத்தில் உங்களை இரட்சிக்கட்டும் என்றார்.
உங்களை ரட்சிக்குமோ பார்க்கலாம் என்று சொல்லுகிறார். ஆகவே என்ன 16ஆம் வசனம்,
அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார்.
அப்ப கர்த்தர் இஸ்ரவேலுடைய வருத்தத்தை பார்த்து அவர்களுக்காக மனது உருகுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் மனது உருகுகிற தேவன் அல்லவா? அப்படியே இருதயத்துல கை வைத்து அவருடைய முகத்தை பாருங்களேன். அப்பா, மனது உருகுகிற தெய்வமே, உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். மலைகள் விலகினாலும், வேதம் சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் நமக்கு மலை போன்று இருக்கிற ஒருவேளை வேலைகளா இருக்கலாம், அதுதான் நமக்கு பிழைப்பா இருக்கலாம். அது நம்மை விட்டு கை மாறி போகும்போது மலைகள் விலகினாலும் நம்முடைய குடும்பத்தில தலைவர்களாய் இருக்கிறவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை மாறும் போது, அவருடைய வாழ்க்கை தரம் மாறும் போது மலைகள் விலகினது போல காணப்படுகிறது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை உயர்ந்தாலும், 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் கற்பித்தவைகளை வாசிங்கம்மா.
அவர் கற்பித்ததை கைக்கொள்ளாமற் போனதினால் கர்த்தர் அவன் மேல் கோபமானார்.
அவர் கற்பித்தவைகளை கை கொள்ளாதல் போறதுனாலே அவர்கள் மேல் கோபமானார். நமக்கு என்ன கற்பிக்கிறார் ஆண்டவர்? தேவாதி தேவனை தேடுங்கள், அவரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். கர்த்தரை தேடுகிற அனுபவம், நீங்க வேலை செய்து கொண்டே கூட ஆண்டவரோடு கூட பேசலாம், ஆண்டவரோடு கூட உறவாடலாம். உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளை மற்றவர்களை வாழ்த்தி கொண்டே இருக்கலாம். இயேசுவின் பெயரால வாழ்த்தி கொண்டே இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும். யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17, 18 ஆகிய வசனங்களிலே பரிசுத்த பர்வதமாகிய சீயோனை குறித்து வேதம் சொல்கிறது. யோவேல் 3:17, 18.
என் பரிசுத்த பர்வதமாகிய சீயோனிலே வாசமாயிருக்கிற நான்
என் பரிசுத்த பர்வதமாகிய சீயோனிலே வாசமாயிருக்கிற நான்,
உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள். அப்பொழுது எருசலேம் பரிசுத்தமாகியிருக்கும்.
அப்பொழுது எருசலேம் பரிசுத்தமாகி இருக்கும். என்ன அர்த்தம்? நீங்கள் கர்த்தருடைய பாதத்திலே காத்து கிடக்கும் போது உடைய வீடு பரிசுத்தமாகி இருக்கும். வீட்டில ஒரு அசுத்தங்களும் உங்களுடைய வீட்டிலே காணப்படாது. உங்களுடைய வீடு ஒரு எருசலேமாய் மாறுகிறது. ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். அடுத்ததாக 18ஆம் வசனம்.
அக்காலத்தில் பர்வதங்கள் திராட்சை ரசத்தை பொழியும்,
ஹல்லேலூயா. பர்வதங்கள் திராட்சை ரசத்தை பொழியும்,
மலைகள் பாலாய் ஓடும்,
மலைகள் பாலாய் ஓடும்.
யூதாவின் ஆறுகள் எல்லாம் பிரவாகித்து ஓடும்.
ஹல்லேலூயா. என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவர் முதல் சிறியோர் வரையும் ஒவ்வொரு வருடத்திலிருந்தும் உங்களுக்கு நன்மை அருமைகள் அது பாலாய் ஓடும், ரசமாய் ஓடும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்கள் குடும்பத்தில, உங்களுடைய குடும்பத்தின் ஒவ்வொரு நபர்களை கொண்டும் ஆண்டவர் காண செய்வாராம். இந்த மாதத்துல அப்படிப்பட்ட அதிசயங்கள் உங்கள் குடும்பத்தில நடக்கும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமோஸ் 9ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் திரும்ப எடுத்து கட்டுவாராம். ஒருவேளை பர்வதங்கள் நிலை பெயர்ந்தது போல, மலைகள் விலகினது போல உடைய கூடாரங்கள் நிலை பெயர்ந்து போய் காணப்படுகிறீர்களா? என்னுடைய குடும்பத்தை எடுத்து நிறுத்த முடியவில்லையே என்று கலங்குகிறீர்களா? உடைய ஹல்லேலூயா. ஜீசஸ். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுத்து கட்டுவாராம். உடைய கூடாரம் ஏதாவது ஒரு காரியத்துல விழுந்து போய் இருக்குமானால் ஆண்டவர் நிச்சயமாய் அதை எடுத்து கட்டுறதுக்கு வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆண்டவர் கிருபையாய் உங்களையும் என்னையும் நடத்துவார். அடுத்ததாக, என் கிருபையின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராதிருக்கும். ஆண்டவர் கிருபையாய் நம்மோடு கூட என்ன உடன்படிக்கை செய்தார்? நீ என் மகள், நீ என் மகன் என்று உடன்படிக்கை செய்தார். அந்த உடன்படிக்கை நிலை பெயராது, நம்மை விட்டு நீங்கி போகாது. 54 10 திரும்ப வாசிங்க. ஏசாயா 54:10.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்
என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்
என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று
என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். ஒரு நாள் ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனை அழைத்து அனுப்பி விடுகிறார். நீ போ, நீ போய் என்னுடைய மகனுக்காக பெண் கொள்ளு என்று அனுப்பி விடுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 24 அந்த காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. 27ஆம் வசனத்திலே அவர் சொல்லுவார், என்னுடைய எஜமானை ஆண்டவர் எஜமானத்திலே ஆண்டவர் வைத்திருந்த கிருபை மாறவே இல்லை. வாசியுங்கள்.
என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய கிருபையையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானை விட்டு நீக்கவில்லை.
கிருபையையும் உண்மையையும் என் எஜமானை விட்டு நீக்கவில்லை.
நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானுடைய சகோதரர் வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்றான்.
சரியாய் அழைத்து கொண்டு வந்தார். என் அன்பு பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும் என்னுடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஆண்டவர் நடத்த மாட்டாரா? அவர் என்னை நடத்துகிற பாதை விண் எட்டும் ஏறி போல் வழங்கும் என்று அருமையான பாடல் ஒன்றுண்டு. அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் என்னை நடத்தும், என்னை கிருபையாய் நடத்தும். எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையான ஈவுகள் உண்டாக தேவனே, ஆபிரகாமுக்கு செய்தவர் எங்களுக்கும் செய்தருளும் என்று கேட்போம். யாரும் அலட்சியமாயிருக்க வேண்டாம். பிள்ளைகளுக்காக அதிகமாய் நாம் கதற வேண்டிய காலத்திலே காணப்படுகிறோம். யாத்திராகமம் 33:13-14 வாசித்து பார்த்தால் மோசஸ் சொல்லுவார், உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததான. வாசியுங்கள்.
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததனால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய
ஆண்டவரே, உம்மை அறிவதற்கும்
கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும்.
அப்பா கர்த்தாவே, உம்முடைய வழி இதுவே என்று எனக்கு காட்டுங்கப்பா. உம்முடைய வழியிலே நடக்க எனக்கு கற்றுத்தாங்க. இந்த புதிய மாதத்துல வழி தெரியாமல் திணறுகிற என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் வழி தெரியாமல் நிற்க மாட்டீர்கள். உங்களுக்கு முன்னே ஆண்டவர் நடந்து போவார், உங்களை நடத்துவார். அருமையான சம்பவம் ஒன்றை சொல்லுவார்கள். ஒரு பரிசுத்தவான் ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டே இருந்தாராம். ஆண்டவரே, நான் நடந்து வந்து கொண்டிருந்தேன், இப்பொழுது முட்டு சந்தில நிற்கிறது போல, எதிரில் பாறைகள் நிற்கிறது போல எனக்கு தெரிகிறது, நான் கடந்து போக முடியவில்லை என்று கலங்கின போது ஆண்டவர் அவருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தாராம். என்ன தரிசனம்? கடற்கரையில இவரோடு கூட கர்த்தர் நடந்து போகிறதாக ஒரு தரிசனம். கர்த்தர் நடந்து போகும்போது இவருடைய கால் சுவடுகளும் அவருடைய கால் சுவடு, கர்த்தருடைய கால் சுவடுகளும் இவருடைய கால் சுவடுகளும் ஒன்றாய் நடந்து போகிறது. அந்த ஈர மண்ணிலே அழகாய் பதிந்திருக்கிறது. பயங்கர பிரச்சனை வந்த நேரத்திலே ஆண்டவருடைய கால் சுவடை காணவில்லை என்று கதறுகிற ஆண்டவரே, பயங்கர பிரச்சனைகள் வந்திருக்கிறது, இப்பொழுது நான் கஷ்டப்பட்டு நடக்கிறேனே, நீர் என்னை விட்டு போய்விட்டீரோ? ஆண்டவர் சொன்னார், மகனே கூர்ந்து கவனி, அது யாருடைய காலடி என்று பாரு என்று சொன்னாராம். இவர் கூர்ந்து கவனித்த போது ஆண்டவருடைய காலடி ஆண்டவர் வரை சுமந்து கொண்டார். ஹல்லேலூயா. என்னை சுமந்து செல்லும் தேவன் ஒருவர் உண்டு, எந்த வழிகள் எல்லாம்.
தேவன் ஒருவர் உண்டு, எந்தன் வழிகள் எல்லாம் என்னை சுமந்து செல்வார். என்னை சுமந்து செல்லும் தேவன் ஒருவர் உண்டு, எந்தன் வழிகள் எல்லாம் என்னை சுமந்து செல்வார்.
அப்படி சுமந்து செல்லுகிற தேவன் உங்கள் மேலே ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ணுகிறார். எனக்கும் உனக்கும் சமாதானம். ஹல்லேலூயா. சமாதான காரணராகிய கர்த்தர் என்னோடு இருப்பார். ஆனால் எனக்கு இந்த மாதம் முழுவதும் சமாதானம் இருக்கும். ஹல்லேலூயா. உங்களுக்கு சமாதானம் இருக்கும். யார் யார் சொல்றீர்கள்? இயேசு என்னோடு இருப்பார். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுதும் என்னை நடத்துவார். அவர் என்னை நடத்துகிற பாதை விசேஷித்ததாய் காணப்படும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தால், சாத்தானே ஆண்டவர் சீக்கிரமாய் உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். யார் யார் நம்புறீங்க? கைகளை தட்டி ஆண்டவரை மையப்படுத்துங்களேன். ஹல்லேலூயா. சாத்தானை சீக்கிரமாய் உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்கிறது, சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இருதயத்திலே கை வைங்க. சமாதானத்தின் தேவனே, நீர் என்னோடு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, தேவாதி தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் மனது உருகுகிற நல்ல தேவனாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சமாதான காரணரோடு கூட நாங்கள் நடக்கிறதற்கு இந்த மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தருகிறேன். உமக்கு கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா? அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.